வடக்கும் கிழக்கும் எங்கே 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 வடக்கும் கிழக்கும் எங்கே எங்கே தையிட்டு மயிலப்பு மலை மாதவலை குருந்தூர் மலை வடக்கினாரி மலை தையிட்டு குருந்தூர் மலை வடக்கினாரி மலை எங்கே
மாணவர் ஒன்றியமா நாங்கள் இதை தெளிவுபடுத்துறோம். வடகிழக்கு தமிழர்களும் மிக தெளிவாக விழிப்படையுங்கள். இது நாளை உங்களோட வீட்டையும் இந்த பிரச்சனை நடக்கலாம். அப்பேக்க வந்து தம்பி இப்படி போராடி என்ன பிரியோசனம் பண்ணி கேட்காங்க. எங்கிட்ட இருக்கக்கூடிய இறுதி ஆயுதம் இது மட்டும்தான். நாங்கள் ஜனநாயக ரீதியெல்லாம் போராடுறோம். எங்களை ஜனநாயக ரீதியில போராட விடலைண்டா இலங்கை ஒரு ஜனநாயக சோசலிச குடியரசு என்று சொல்லாதீங்க. இப்ப ஆட்சியாளருக்கு சப்போர்ட் பண்றாங்க இருக்கீங்கல்ல, நீங்க சொல்லாங்க. இல்லையா சில பேர் வந்து கேட்பினா படிக்கிற வயசுல நீங்க என்னதுக்கு போராடுறீங்கன்னு சில பேர் கேட்கணும். தொடர்ச்சியா எங்களை போராட்டத்துக்கு நான் கேட்கிறேன் என்னண்டா, நாங்க படிக்கிறதே இந்த நிலத்துக்கு அணி, இந்த சனத்துக்கு அணி, இந்த இனத்துக்கு அணி தான்டா. நாங்க படிக்கிறதே இந்த மக்களை அடுத்த கட்டத்தை கூட்டிட்டு போகணும் தான். நாங்கள் படிச்சு முடிச்சுட்டு வரைக்குள்ள இங்க எல்லாமே சிங்கள பேர்ல இருக்கும், எங்க எல்லாமே எங்க கையிலே இருக்காண்டா எந்தெந்த படிப்பு? அதனால நாங்க படிக்க வேணாம்னு சொல்லல. இங்க உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம், ஒரு ஹோனஸ்ட் ஸ்டூடெண்ட் தான் காய்ச்சி கொண்டிருக்கோம். இங்க எல்லாரும் சரியான முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த ஆட்கள் தான். நாங்களாக தகுதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த பல்கலைக்கழகத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த ஆட்கள் தான் இதுல நிக்கிற அவ்வளவு பேரு. சரியா? ஆனா எங்கட மக்களுக்காண்டி தான் நாங்க இப்ப போராடி கொண்டிருக்கிறோம். உரிமையாளருடன் முதல்லேயே அதாவது கிட்டத்தட்ட 8 ஏக்கர் அளவு விகாரை அமைப்பதற்காக அங்கே மக்களுடைய தனியார் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு, அது மட்டுமில்லாமல் இன்னும் 40 ஏக்கர்கள் எடுத்த அளவில் அந்த நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்னும் நிறைய விகாரை ரீதியான கட்டுமானங்கள், பௌத்த கட்டுமானங்கள் கட்டப்படுவதற்கான திட்டமிடல் நடைபெற்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இதிலிருந்து நாங்கள் என்ன விடயத்தினை தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், வடகிழக்கில் வாழ்ற மக்கள் நீங்கள் யாருக்கு மாறி மாறி வாக்கு செலுத்தினாலும் சரி, இங்க வந்து ரெண்டு விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். ஒன்று வந்து சிங்கள பௌத்தமயமாக்கல், சிங்களைசேஷன் அண்ட் புட்டிசைசேஷன். அடுத்தது வந்து புலனாய்வுத்துறையினுடைய பின்தொடர்கை. இது மட்டும் தவறாது தொடர்ச்சியாக யாருக்கு பின்னுக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். யாருடைய ஆட்சியிலையுமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். இந்த மக்களை முற்றுமுழுதாக இந்த அனுர அரசாங்கம் முற்றுமுழுதாக ஏமாற்றி விட்டது என்றே நாங்கள் பார்க்கின்றோம். நேற்றைய சம்பவத்திலே 5 பேர் ஒரு மதகுருமார் உள்ளடங்களாக 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பில் இந்த அரசாங்கத்தினுடைய நிலையும் அதியுச்ச சர்வாதிகார கொடூர போக்கினையே வெளிப்படுத்துகின்றது எங்களிடத்தில்.
எங்கே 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 வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் இந்த மண். இந்த.